ஒடுங்கி நிலை பெற்ற உத்தமர் உள்ளம் நடுங்குவது இல்லை, நமனும் அங்கில்லை, இடும்பையும் இல்லை, ராப்பகல் இல்லை, படும் பயனில்லை பற்றுவிட்டோர்க்கே. பிறப்பறியார் பல பிச்சை செய் மாந்தர் சிறப்பொடு வேண்டி செல்வம் பெறுவர். மறப்பிலர் ஆகிய மாதவம் செய்வார் பிறப்பினை நீக்கும் பெருமை பெற்றாரே. திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. பொதுவா வாழ்க்கைய பல வகையில வாழ்வார்கள். எது உயர்வானது எது தாழ்வானது அப்படின்னு அந்த வாழ்க்கையை பற்றி கேட்டால் அவரவர் வாழ்கின்ற வாழ்க்கை மிகவும் உயர்வானது என்றே கூறுவார்கள். உண்மையாகவே உயர்வான வாழ்க்கை ஒன்று இருக்கிறது என்றால் அது எது அப்படின்னு கேட்டா, சித்தத்தை சிவன்பால் வைத்து அவர் நினைவிலேயே தவத்தை மேற்கொண்டு வாழ்கின்றவர் வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப மேன்மையானது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி தன் சித்தத்தை சிவன்பால் வைத்து அந்த தவத்தின் மேன்மையை உணர்ந்தவர்கள் தன்னுடைய எண்ணங்கள் எல்லாம் ஒடுங்கி போய் கிடப்பார்கள். அவர்களுக்கு எதன் மீதும் பயம் இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. எதை பார்த்தும் பயப்பட மாட்டாங்க. அப்படியே தவ யோகிகளாக இருப்பவர்கள் பார்த்தா உலக இன்பங்களுக்கு ஆசைப்பட மாட்டார்கள். எதிரி என்று ஒருவரை பார்த்து நடுங்குவது இல்லை. வஞ்சகம் குணம் கொண்டவரை பார்த்து நடுங்குவது இல்லை. தனது வாழ்க்கையை நினைத்து நடுங்குவது இல்லை. எதுவாயினும் அவர்களை நடுக்கம் கொள்ள செய்வதும் இல்லை. ரொம்ப தெளிவா நாம் உணர்ந்து கொள்ள வேண்டிய விஷயம் அப்படின்னே வச்சுக்கலாம். அவர்களுக்கு யமனை பார்த்து பயம் வருமா அப்படின்னா யமனை பார்த்தும் பயம் இல்லை. தவத்தில் ஒடுங்கி கிடப்பவர்களிடம் யமனும் நெருங்குவதில்லை. நாம உண்மையை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கும் போது அந்த உள்ளொளி பிரகாசித்து எழுகிறது, அதனுள்ளே இந்த உயிரானது ஒடுங்குகிறது அப்படிங்கும் போது அவர்களுக்கு பிறப்பேது இறப்பு ஏது அப்படிங்கிறது தான் இங்க பெரிய வினாவாக வைக்கப்படுகிறது. அவர்கள் இரவு பகல் என்று பிரித்தறியாதவர்களாக இருப்பார்கள். தவத்திலே மூழ்கி கிடக்கிறார்கள், ஒடுங்கி கிடக்கிறார்கள் அப்படிங்கும் போது அவர்களுக்கு இரவு பகல் என்ற பாகுபாடு இல்லை, நன்மை தீமை என்ற பாகுபாடு இல்லை, உணவு தண்ணீர் என்பது தேவையில்லை. அதே போல அவர்களுக்கு வாழ்க்கை அப்படிங்கிறதே ஒன்றுமில்லை. எதை தவிர அப்படின்னா சிவத்தை தவிர வாழ்க்கை என்பது வேறு எதுவும் இல்லை அப்படிங்கிற நிலைமைக்கு அவர்கள் உயர்ந்து விடுகிறார்கள். இந்த உலகியல் வாழ்வு வாழ்க்கையினால் கிடைக்கக்கூடிய பயன்கள் என்பதே அவர்களுக்கு எதுவும் கிடையாது என்றே ஆகிவிடுகிறது. காரணம் என்ன? எல்லாம் சிவம், எல்லாம் சிவம், சிவத்தினுள்ளே உறைந்து கிடக்கின்றோம் அப்படிங்கிற அந்த நினைவில் மட்டும், அந்த நினைவே அவர்களுக்கு இருப்பது இல்லை அப்படிங்கிறதான் நம்ம இந்த இடத்துல புரிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. அப்ப எப்போதுமே அந்த பரதியானத்திலே இருக்கிறார்கள் அப்படின்னா அவர்களிடம் நிலை பெறுவது சிவம் மட்டும்தானே தவிர வேறு எதுவும் இல்லை. அவர்களுக்கு எந்த ஒரு பொருளின் மீதும் நாட்டம் ஏற்படாது, எந்த ஒரு ஆசையும் அங்கு எழாது. அப்படியே தான் அந்த உணர்வற்ற நிலையிலே இருக்கிறோம் என்பதை கூட மறந்துதான் அவர்கள் அந்த இடத்திலே இருந்திருப்பார்கள். மனித பிறவியோட அந்த மகத்துவம் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா பல லட்சம் பிறப்புகளை தாண்டி தான் இந்த பிறப்பு அப்படிங்கிறது கிடைக்குது அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல்விருக்கமாகி பறவையாகி பாம்பாகி கல்லாகி மனிதராகி பேயாகி கணங்களாகி வல்லசுரராகி அப்படி எல்லா பிறப்புகளையும் பட்டியலிட்ட மணிவாசக பெருமான் எல்லா பிறப்பையும் பிறந்து பிறந்து இளைத்தேன் அப்படின்னு அந்த மனம் வருந்தி கூறுகிறார் அல்லவா? அதுபோல பல பிறவிகளை எடுத்து அந்த பிறவி பயனின் காரணமாக பக்குவப்பட்டு பக்குவப்பட்டு இந்த மனித பிறவி கிடைத்திருக்கிறது என்றால், இந்த மனித பிறவியின் மகத்துவம் அறியாதவர்கள் இந்த மனித பிறவியை வீணாக்குகிறார்கள். அந்த மனித பிறவியினுடைய மகத்துவத்தை உணர்ந்து கொண்டவர்கள் இந்த பிறவியை கொடுத்த இறைவனை வணங்குவது நமது கடமை, அவரை உள்நோக்கி தரிசனம் செய்வது நமது கடமை என்பதை உணர்ந்து அந்த பெரும் பேரை பெறுவதற்காக தவத்தை மேற்கொள்கிறார்கள். அவர்கள் மேற்கொள்கின்ற அந்த தவத்தின் காரணமாக இறைவன் உள்ளார காட்சியை தருகிறார் அப்படின்னா அது அவ்வளவு சாதாரணமான விஷயம் அல்ல. இங்கு பார், இதுதான் சிவம் என்று யாராலும் எளிதில் கூற முடியாத அருட்பெரும் சக்தி. இவ்வாறு இவ்வளவு கடினமானது அப்படின்னும் அந்த சிவத்தை பற்றி சொல்ல முடியாது, இவ்வளவுதான் அப்படின்னும் சொல்ல முடியாது. ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெரும் ஜோதி அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதுக்கு ஆதியும் கிடையாது அந்தமும் கிடையாது சிவத்திற்கு. அப்ப அப்படிப்பட்ட ஒரு ஆற்றலை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் நம்ம எந்த அளவுக்கு நம்ம மனசுக்குள்ள சந்தோஷமா இருக்கணும், அதே போல நம்பிக்கையா இருக்கணும், கடும் தவம் புரியணும் அப்படின்னா அது உயரிய தவமாக இருக்க வேண்டும். எளிதில் கண்டுகொள்ள முடியாத ஒரு பரம்பொருள் அப்படின்னு சொன்னோம்னா சிவத்தை நம்மால் சொல்ல முடியும். அதே அடியார்களின் அன்பினால் எளிதில் உணர்ந்து கொள்ளக்கூடிய பொருளும் சிவமே அப்படின்னு சொல்லலாம். அந்த அன்பு அப்படிங்கிறது சாதாரணமா நம்ம சொல்ற மாதிரி எளிதான விஷயம் அல்ல. ஈடற்ற அன்பு, அந்த எண் அந்த அன்பு அப்படிங்கிற அந்த விஷயத்துக்கு ஈடு இணை எதுவுமே இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட அன்பிற்கு எளிதில் வசமாக கூடியவர் இறைவன். அதே போல நீங்கள் கடும் தவம் புரிந்தாலும் கடும் தவம் புரிந்தாலும் அவர் நினைத்தால்தான் அந்த தரிசனம் அப்படிங்கிறது நமக்கு கிட்டும். நம்ம செய்த வினைகளின் காரணமாக, நாம் செய்த கடும் தவத்தின் காரணமாக எவை செய்திருப்பினும் சரி, எவ்வளவு நம்ம முயற்சி செய்திருந்தாலும் அவருடைய அந்த கருணை பார்வை இருக்கிறது என்றால் அவருடைய தரிசனமோ அவரை உணர்ந்து கொள்வதற்கான வாய்ப்போ நமக்கு கிடைக்கக்கூடும் அப்படின்னா அதுல மாற்று கருத்தே இல்லை. எப்பவுமே வீண் பெருமையை பேசிக் கொண்டில்லாமல், வீண் பெருமை பேசுவதை தவிர்த்து அந்த தவத்தின் மீது கவனத்தை செலுத்தி தவத்தை உயரிய முறையில் செய்பவர்களுக்கு இறைவனை அடைந்து கொள்வதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது பிரகாசமா இருக்கும் அந்த இடத்துல. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இதுல வந்துட்டு இறைவன் அரசருக்கு காட்சி தருவார், அமைச்சருக்கு காட்சி தருவார். ஏன்னா இவங்கெல்லாம் உயரிய பதவியில் இருப்பவர்கள், அவர்களுக்கு முன்னுரிமை அளிப்பார். நம்ம இந்த கோயில்ல போகும்போது ஆஹ் ரொம்ப முக்கியமானவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தரிசன வரிசை அங்க இருக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க நேரா கோயிலுக்கிட்ட போய் அந்த மூலவர்கிட்ட போய் நிற்பாங்க. இப்படியெல்லாம் இறைவனை யாராலும் அடைய முடியாது. இவர் நாட்டிலே ஒரு பெரிய மந்திரியாக இருந்தார், இவர் முதலமைச்சராக இருந்தால், இவர் பிரதம அமைச்சராக இருந்தால் அப்படின்ட்டெல்லாம் இறைவனிடம் நேரடியாக செல்வதற்கான வாய்ப்புகளே அங்கு கிடையாது. யார் ஒருவர் தன்னை மறந்த நிலையில் அந்த பேரின்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்களோ, அவர்கள் சாதாரண மக்களாக இருந்தாலும் சரி, அந்த பேரின்ப நிலையிலே திளைத்திருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இறைவனை நோக்கிய தவத்தில் இருக்கிறார்களோ, அவர்களுக்கு இறை கருணையினால் அவர்களை உணர்ந்து கொள்ளக்கூடிய ஆற்றல், அந்த இறைவனை உணர்ந்து கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது இறைவனால் ஏற்படுத்தி தரப்படும். அதுல வந்துட்டு இந்த முன்னுரிமை அப்படிங்கிற பேச்சுக்கு இடமில்லை. அவரவர் செய்கின்ற ஆஹ் கர்மத்தின் காரணமாக, அவரவர் செய்கின்ற தவத்தின் காரணமாக அவர்களுக்கு அந்த வாய்ப்பானது கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா அரசர்கள் போகத்திற்கு ஆட்பட்டவர்கள், புகழ் போதையில் மூழ்கி கிடப்பவர்கள். இறைவனுக்கு அந்த புகழும் போதையும் ஒரு ஒரு ஒப்புமை கூட ஆகாது. அந்த இடத்தை நீங்க நினைச்சு கூட பார்க்க வேண்டாம். அப்படிப்பட்டவர்களுக்கு எளிதில் தரிசனம். இங்கு வேணா மூலவரை சென்று தரிசித்து விடலாம். உள்ளார இறைவனை தரிசிப்பது அப்படிங்கிறது எளிமை வடிவம் கொண்டு அன்பில் உயர்ந்தவராக இருக்கக்கூடிய அடியார் பெருமக்களுக்கு மட்டுமே அந்த ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கணும். அப்ப நாமும் முயற்சி செய்தால் நம்மால் இறைவனை உணர்ந்து கொள்ள முடியுமா அப்படின்னா கட்டாயமா முடியும். அதிலெல்லாம் மாற்று கருத்தே நாம் கொள்ள வேண்டாம். நாம் செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். நம்ம சிந்தையில சிவனை நிறுத்தி செய்கின்ற தவத்தின் பலனாக, சொல்கின்ற மந்திரத்தின் பலனாக, எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல் நாம் செய்கின்ற அன்பின் காரணமாக நம்முள் இருக்கின்ற அந்த பெரிய ஒரு கருணை, கருணையாளர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். கருணையாளர் கருணை வைத்தால்தான் நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். நாம் எவ்வளவு செய்தாலும் இறைவனின் கடைக்கண் பார்வை நம் மீது பட வேண்டும். அவ்வாறு படுகிறது என்றால் நம்மால் அந்த ஒரு உயரிய தன்மையை, சிவத்தை நம்மால் உணர்ந்து கொள்வதற்கு ஒரு சின்ன வாய்ப்பு அந்த இடத்தில் கிடைக்குது அப்படின்னாலே இந்த பிறவி எடுத்ததன் நோக்கம் நிறைவேறுகிறது. இனி பிறப்பிறப்பில்லா நிலையை நோக்கி செல்ல வேண்டும் என்ற நம் பயணத்தின் ஒரு படி அந்த இடத்துல நம்ம தாண்டி செல்கின்றோம்.
அப்ப அதேபடி நாம் செய்கின்ற தவத்தின் பலமா பலனாக இறைவன் கருணை பார்வையின் காரணமாக நம் பிறப்பை அறுக்கக்கூடிய அந்த ஆற்றல் படைத்தவர் யார் என்றால் சிவபெருமான். அவரின் மனம் குளிரும்படியாக நாம் செய்கின்ற தவத்தின் காரணமாக, வைக்கின்ற அன்பின் காரணமாக நம்மை இந்த பிறப்பு இறப்பு என்னும் சுழலிலிருந்து அவரால் மட்டுமே மீட்க முடியும். ஒரு மனிதனாக பிறந்துவிட்டால் சரணடைய வேண்டிய ஒரு உயரிய ஆற்றல் ஒன்று இருக்கிறது என்றால் அது சிவமாக மட்டும்தான் இருக்க முடியும். சிவத்தின் திருப்பாதத்தை சரணடைந்தவர்களுக்கு, சிவத்தின் அருமை தெரிந்து அவருடைய திருப்பாதத்தை சரணடைந்தவர்களின் பிறப்பு இறைவனால் அறுக்கப்படும், அதுவும் சிவபெருமானால் அறுக்கப்படும் அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கங்க.
வாழ்வது பல ஆண்டுகள். கண்டிப்பாக இறைவன் நமக்கு பல ஆண்டுகளை வரமாக கொடுத்திருக்கிறார். இதில் இறைவன் மீது நாட்டம் செலுத்துவது எப்போது அப்படிங்கிற கேள்வியானது எழுந்து கொண்டே இருக்கும். சிறு வயதிலே விளையாடக்கூடிய பருவம், வாலிப வயதிலே நல்லா சம்பாதிக்கக்கூடிய பருவம், அதுக்கப்புறமா குடும்பம் என்று வந்துவிட்டால் குழந்தைகளை கவனிக்க வேண்டிய பருவம், வயதான பிறகு நம்ம வாழ்க்கையவே நம்மால் வாழ முடியல அப்படிங்கிற சூழ்நிலையில் எப்படி அந்த மீதி காலத்தை கழிப்பது அப்படிங்கிற அந்த கட்டம். இப்போ இந்த க இந்த கட்டங்களில் நம்ம எந்த இடத்துல இருந்து இந்த வழிபாட்டை ஆரம்பிக்கிறது அப்படின்னு கேட்டால் ரொம்பவே ஒரு ஒரு அசௌகரியமான கேள்வியாக இருக்கும். ஏன் அப்படி சொல்கிறோன்னா, இப்போ நம்ம வழிபாட்டை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறோம். நினைக்கும் போது பல காரணிகள் நமக்கு தடைகளாக வரும். அந்த தடைகள் எல்லாம் வெளியிருந்து வருகிறதா அப்படின்னா நம் மனமே அந்த தடைகளை உருவாக்குகிறது அப்படிங்கிறத தான் தெரிஞ்சுக்கணும். படிக்கின்ற வயதிலே இறைவனை பற்றிய நினைவு வேண்டும் அப்படின்னு நினைக்கிறோன்னா அப்போ இந்த கேளிக்கைகள், மற்ற நபர்கள் இருக்கின்ற அந்த சமூகத்தில் எப்படி வந்துட்டு கலந்திருக்கிறார்கள், அந்த பையன் ஓடி விளையாடுறான், அந்த பையன் சினிமாவுக்கு போகிறான், அந்த பொண்ணு அங்கே போகிறாங்க இங்கே போகிறாங்க, நம்ம மட்டும் இப்படி இருக்கமே அப்படின்னு மனது சில நேரத்தில் சொல்ல ஆரம்பிக்கிறது காரணமாக அவ்வழிபாட்டிலிருந்து சிறிது விலகி விடுவோம். ஆனால் அந்த மனதிற்கு தெரியாது எது உண்மையான ஆனந்தத்தை கொடுக்க போகின்றது என்பது. அது உணராது அந்த மனமானது என்ன செய்து விடுகிறது என்றால் இவ்வாறாக மனதை குழப்பி விட்டு விடுகிறது. சரி, அது வாலிப பருவம் தாண்டினோம், படிப்பெல்லாம் முடிஞ்சிச்சு, வேலைக்கு போனானாச்சு நிம்மதியாக இருப்போம், இறைவனை வழிபடலாம்னா வேலையில் பல பிரச்சனைகள். அந்த பிரச்சனைகளை நம்ம சமாளிக்கிறதுக்கே நேரம் போதுமானதாக இருக்கும். அதுக்கிடையில் கிடைக்கிற பத்து நிமிஷத்தில் ஆசுவாசப்படுத்திக்கணும்னு நினைப்பமே தவிர இறைவனை பற்றிய எண்ணம் பெரும்பாலுமான நபர்களுக்கு வருவதில்லை.
ஒரு வெற்றி வந்தாலும் சரி, ஒரு தோல்வி வந்தாலும் சரி, மனநிலை எப்படி இருக்கும் என்றால், வெற்றி வந்தால் என்னால் வந்தது என்ற மனநிலையில் மனிதர்கள் சிக்கிக் கொள்கிறார்கள். தோல்வி வந்தால் இதற்கு இறைவன் தான் காரணம், அவர் என்னை இப்படி பாடாக படுத்தி விட்டாரே அப்படிங்கிற எண்ணத்திற்கு போய்விடுகிறார்கள். குறைந்தபட்சம் அப்போவாவது இறைவனை நினைக்கிறார்களே என்று பெருமைப்பட்டு கொள்ள வேண்டியதுதான். ஏன்னா எந்த இடத்துலையும் பழிபாவத்தை மட்டும் நம்ம ஏற்றுக்கிறது இல்லை, மாறா கிடைக்கின்ற வெற்றியாகவும் தனது முயற்சிக்கு கிடைத்தது அப்படிங்கிறத மனதானது ஏற்றுக்கொள்ளும். இந்த பிரபஞ்சத்தில் அல்லது இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய எந்த செயலுக்குமே நம் காரணம் இல்லைன்னு எப்போ ஒரு மனிதனுக்கு தெரிய வருகிறதோ அப்போதுதான் அவனுக்கு ஞானமானது பிறக்கிறது. இந்த ஞான வழியிலே போக வேண்டும் என்றால் கண்டிப்பாக சிறு வயது முதலே இறைவன் மீது நாட்டத்தை செலுத்த ஆரம்பிக்க வேண்டும். தெளிவாக புரிஞ்சுக்கணும். ரொம்ப சின்ன வயசுலேயே ஆரம்பிச்சிடணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. காரணம் இருக்கிறது. நமக்கு எழுதப்பட்ட விதி, அந்த கால நியதி தத்துவத்தின்படி இறைவன் நமக்கு எவ்வளவு காலம் கொடுத்தார் என்பதெல்லாம் தெரியாது. ஆனால் இறைவனை வழிபட்டால் மகிழ்ச்சியாக இருக்கலாம் அப்படிங்கிறத மட்டும் சான்றோர்கள் வாக்கு உறுதியாக்குகிறது. சிவபெருமானை வழிபடும் பொழுது மனதிலே இன்பம் உண்டாகும், அது மகிழ்ச்சியை உண்டாக்கும் அப்படிங்கிறது சான்றோர்களுடைய வாக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரிய பெரிய சான்றோர் பெருமக்கள் எல்லாம் கூறுவது, saiva siththantham நமக்கு போதிக்கும் அனைவரும் கூறுவது அதுதான். இளமையிலே இறைவனை தேட ஆரம்பியுங்கள் அப்படின்னு சொல்வதற்கான காரணம், வாழ்கின்ற கொஞ்ச நாள் மட்டும் இறைவனை உணர்ந்து அந்த ஆனந்த நிலையில இருப்பதை விட வாழ்கின்ற ஒவ்வொரு நொடியும் அவ்வாறே இருப்பது சிறப்பு அப்படிங்கிறனால தான் ஆசிரிய பெருமக்கள் அவ்வாறு கூறுகிறார்கள். அதன்படி பார்த்தோம் அப்படின்னா இறைவனை வழிபடுவதற்கு நேர காலத்தை யோசித்து கொண்டு இருக்க வேண்டாம். ஏன்னா எந்த நேரத்திலையுமே நம்ம இறைவனை நினைத்து கொண்டு இருக்கிறோமானா கிடையாது. நம்மளுக்கு நேரம் இல்லைன்னு சொல்றதுக்கு மனசு இருக்கும். ஆனால் யோசிச்சு பாருங்க, ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் நம்ம நேரம் ரொம்ப சாதாரணமாக இருக்கும். அதெல்லாம் பொன் போன்றது இல்லையா, நம்மளுக்கு எந்த வேலையுமே இருக்காது. அந்த வேலையப்ப கூட இறைவனை நம்மால் நினைக்க முடியவில்லை, அந்த நேரத்தில் கூட நம்மால் இறைவனை நினைக்க முடியவில்லை என்றால் வேறு எப்போது நினைக்கப் போகின்றோம்? நம்ம எப்படி நம்மளை வந்துட்டு சொல்லிக்கிறோன்னா, எப்போவுமே நாங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு வேலையிலே இருக்கோம், எங்களுக்கு ஓய்வு நேரமே இல்லை அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? ஓய்வு நேரங்கிறது எதை குறிப்பிடுவது? படம் பார்க்குற நேரம் இருக்குது, கேளிக்கைகளில் ஈடுபடுவதற்கு நேரங்கள் இருக்கிறது, இந்த மாதிரி வீணே செலவழிப்பதற்கெல்லாம் நேரங்கள் இருக்கிறது என்னும் போது இறைவனை மனதார ஒரு பத்து நிமிடம் உட்கார்ந்து தியானம் செய்வதற்கு நேரமில்லை என்பது சாக்கு போக்கல்லவா? நாம் செய்வது சாக்கு போக்கல்லவா? யோசித்து பாருங்கள். நமக்கு நேரம் இல்லைன்னா இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு பத்து நிமிடம் கூட நம்முள் இருக்கின்ற இறைவனை உணர்ந்து வழிபடுவதற்கு இல்லைன்னா அது பொய்யா மெய்யா அப்படிங்கிறத நம்ம தான் முடிவு செய்யணும். கண்டிப்பாக எல்லாத்துக்கும் நேரம் இருக்குது. அந்த நேரத்தை இறைவனை தேடுவதற்காக அல்லது நம்மை தேடுவதற்காக நாம் செலவழிக்க விரும்புவதில்லை.
இந்த உலகியல் இன்பங்களிலே நாம் நம்மை ஆட்படுத்தி கொள்கின்றோம். அதையெல்லாம் அனுபவிக்க வேண்டும், அதிலே நாம் ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறோமே தவிர இறைவன் பற்றிய தேடுதலோ அல்லது நம்மை பற்றிய தேடுதலோ நம்மிடம் இருப்பது இல்லை. அந்த இடத்துல தான் எல்லாமே ஒரு குழப்பமான மனநிலைக்கு நாம் வந்து விடுகின்றோம். சிவபக்திங்கிறது உயரியது, ரொம்ப அரிதினும் அரிதானது. சொல்லப்போனால் நிறைய சான்றோர் பெருமக்கள், அதிலே அனுபவம் பெற்றவர்கள் தனது நூலின் வாயிலாக இன்னதை செய்தால் இது நடக்கும் என்பதை இயற்றியிருக்கிறார்கள். அப்படிங்கும்போது அதெல்லாம் மெய்யுரை. அதை நாம் உணர்ந்து கொண்டு அதன் வழியே நடக்கும் போது அதற்கான அனுபவங்கள் நமக்கு கிடைக்கக்கூடும். ஆனால் அவ்வனுபவம் அந்த அனுபவங்கள் எதுவுமே இல்லாமல் நாம் வெறுமனே ஒரு வாழ்க்கை வாழ்கின்றோம் என்றால் அந்த வாழ்க்கைக்கான அர்த்தம் என்பது இல்லாமல் போய்விடும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. வாழ்கின்ற பொழுதே வாழ்க்கையை சீரும் சிறப்புமாக வாழ வேண்டும் என்றால் இளமையிலே இறைவனை தேட வேண்டும், தேட ஆரம்பிக்க வேண்டும். அதே போல எது நடந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக அணுக வேண்டும். வழிபாடு செய்வது அப்படிங்கிறது மனதை பக்குவப்படுத்துவதற்கு. வழிபாடு செய்வது என்பது மனதை பக்குவ நிலைக்கு கொண்டு செல்வதற்கு. அந்த வழிபாடு எப்படி இருக்கணும் அப்படின்னா ரொம்ப அமைதியானதாக இருக்கணும், ரொம்ப பொறுமையானதாக இருக்கணும். ஏன் இந்த அமைதி பொறுமை அப்படின்னு ரெண்டு விஷயத்த சொல்கிறோன்னா, எந்த இடத்துல அமைதியாக அந்த வழிபாடு நடத்தப்படுகிறதோ அந்த இடத்தில் ஒரு தெளிவு அப்படிங்கிறது இருக்கும். எந்த இடத்தில் பொறுமையாக வழிபாடானது நடைபெறுகிறதோ அவ்விடத்தில் தெய்வம் நிலைத்திருக்கும். அவசர அவசரமாக நாம் செய்கின்ற வழிபாடு, ஏனோ தானோ என்று நாம் செய்கின்ற வழிபாடு அப்படிங்கிறது நம்ம அந்த வழிபாட்டை செய்யாமலே இருந்துடலாம். தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், சஞ்சலம் இல்லாமல் மன அமைதியுடன் நம் வழிபாட்டை செய்யும் பொழுதுதான் நம் வழிபாட்டிற்கு ஒரு பிரயோஜனம் அப்படிங்கிறது இருக்கும். மாறாக அவசர கதியிலே செய்கின்ற வழிபாடு முற்று பெறாததாகத்தான் இருக்கும். இந்த கடமைக்கு வழிபாடு செய்வோம் இல்லையா, காலையில் எந்திரிச்சமே ஒரு அஞ்சு நிமிஷம் சாமிக்கிட்ட நின்று போக சொன்னாங்க, போய் நிற்போம். தீபாராதனை காட்ட சொன்னாங்க, காட்டுவோம். சாம்பிராணி கொடுக்க சொன்னாங்க, கொடுப்போம். மந்திர ஜபம் செய்ய சொன்னாங்க, செய்வோம். அப்படின்னெல்லாம் இருக்கவே கூடாது. வழிபாடு அப்படிங்கிறது மனம் லயித்து செய்ய வேண்டிய ஒன்று. உயிரானது அந்த இடத்திலே இறைவன் மீது ஒன்றி நின்று நாம் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னா அதுதான் உண்மையான வழிபாடாக இருக்கும். அப்படிப்பட்ட வழிபாட்டை நம்ம எப்படி பண்ணக்கூடாதுன்னா அவசர அவசரமாக பண்ணக்கூடாது. அதே போல் பலன்களை அவசர அவசரமாக எதிர்பார்க்கக்கூடாது.
நம்ம வேணா இன்னைக்கு வேகமாக நகரக்கூடிய உலகத்திலே இருக்கலாம். ரொம்ப ஓடுறாங்க ஐயா, வேகமாக ஓடுறாங்க, எல்லாருமே சீக்கிரமாக வந்துடணும்னு நினைக்கிறாங்க, பணம் ஒரே நாள் ராத்திரியில் கோடி ரூபாய் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்க, எல்லாமே சீக்கிரம் சீக்கிரமாக நடக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்படிங்கிற மாதிரி இறைவனையும் நம்ம அந்த மாதிரி எதிர்பார்க்க கூடாது. முதல்ல இந்த மாதிரியான எதிர்பார்ப்புடன் இறைவனை வழிபடுவதும் பலன் தராது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அப்போ எல்லாமே இப்படியே வந்துட்டு நம்ம நிபந்தனைகள் விதித்து கொண்டே போனால் பின்ன எப்போ தான் இறைவனை வழிபடுவது, எப்படி தான் வழிபடுவது, எப்போது தான் இறைவனை உணர்வது அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ளே வரும். கண்டிப்பாக நீங்கள் கேட்கின்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதில் தெளிவாக நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், எல்லாமே அவசர கதியில் நடக்கிறது. இந்த இறைவனை உணர்தலும் அவசர கதியில் நடக்க வேண்டும் என்றால் அது சாத்தியமில்லாத ஒன்று. நிதானத்துடன் பொறுமையாக அன்பு வயப்பட்ட மனது, எவ்வளவு காலம் எவ்வளவு நேரம் என்றெல்லாம் யோசிக்காத மனது ஒருவருக்கு இருக்கிறது, அவர்கள்தான் வழிபாட்டிற்கு ஏற்றவர்கள். அவர்களுக்குத்தான் இறைவன் அனுகிரகம் செய்கின்றார். நம்ம ஒரு மந்திரத்தை ஒரு பத்து தடக்க ஒரு ஐம்பது தடக்க சொல்லணும் அப்படின்னா அதில் ஆகக்கூடிய காலங்களை பற்றி நாம் யோசிக்கவே கூடாது. அந்த மந்திரத்தை உணர்ந்து உயிரில் லயத்து நாம் சொல்ல வேண்டும். அதுதான் முக்கியம். நம்ம நூற்றி எட்டு முறை ஜபம் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா நூற்றி எட்டு முறையில் எத்தனை முய எத்தனை முறை வந்து அந்த உயிருடன் கலந்து அந்த மந்திரமானது சொல்லப்பட்டது, அந்த சொல்லும் வார்த்தைகளிலே உயிர் எவ்வளவு நேரம் நிலை கொண்டது அப்படிங்கிறது தான் முக்கியம். வாய் மட்டும் மந்திரத்தை சொல்லிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது கணக்கு கிடையாது. வாய் மட்டும் சொல்லிக்கிட்டு இருந்தா அது கணக்கு கிடையாது. அந்த வார்த்தைகளிலே உயிர் லயித்திருக்க வேண்டும், ஒன்றி இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அதற்கு மதிப்பு. அப்படி ஒன்றி அந்த நூற்றி எட்டு முறையை நாம் ஜெபிக்கின்றோம், அல்லது எத்தனை முறை சொல்கிறார்களோ அத்தனை முறை நாம் ஜெபிக்கின்றோம் அப்படிங்கும் போது தான் அந்த வார்த்தைக்கு உயிரா உண்டாகிறது, அந்த மந்திரத்திற்கு உயிர் உண்டாகும். அப்பொழுதுதான் நமக்கு அதற்கான முழுமையான பலனும் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு வழிபாட்டை செய்யணும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். மாறாக அவசர கதியிலே நாம் செய்கின்ற வழிபாடு எப்பொழுதும் பலன் தருவதாக இருக்காது அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க.